யாரிடமாவது எதையாவது கற்றுக்கொள்ளாமல் நம்மால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. இந்த கதையின் மூலம் ஒரு கைதியிடமிருந்து சாமர்த்தியத்தை கற்றுக்கொள்வோமா? ஒரு சிறை கைதிக்கு அவன் மனைவி கடிதம் எழுதியிருந்தாள். அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் குழந்தைகளும் வருமானமின்றி தவிக்கிறோம். நம் வீட்டின் பின்புறம் உள்ள நிலத்தை பண்படுத்தி தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிட்டு குடும்பத்தை நடத்தி செல்லலாம் என்று எண்ணுகிறேன் என்று எழுதியிருந்தாள். மனைவியின் கடிதத்தை பார்த்ததும் கைதி தன் மனைவிக்கு பதில் எழுதினான். பின்னால் இருக்கும் இடத்தில் கை வைக்காதே, அங்குதான் நான் கடத்திய தங்க கட்டிகளை புதைத்து வைத்துள்ளேன். நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு வைத்த இடம் மறந்துவிடும் என்று. ஒரு வாரத்துக்கு பின் மனைவி கடிதம் எழுதினாள். அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் இயந்திரங்களுடன் வந்து நாம் கொல்லைப்புறத்தை தோண்டி பாறைகளையெல்லாம் அகற்றினர். இப்போது நிலம் சீராகி விட்டது. ஆனால் தங்க கட்டிகள் எதுவும் இல்லையே என்று. மனைவியின் கடிதத்தை கண்ட கைதி சிரித்துக்கொண்டே பதிலுக்கு மனைவிக்கு கடிதம் எழுதினான். வந்தவர்கள் காவல்துறையினர். நான் உனக்கு எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் தோண்டியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் தங்கம் எதுவும் நான் புதைத்து வைக்கவில்லை. இப்போது நீ தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிடலாம் என்று எழுதியிருந்தான். புத்தி இருந்தால் பிழைத்து கொள்ளலாம் என்ற வாக்கின்படி புத்திசாலி எங்கிருந்தாலும் பிழைத்து கொள்வான். இந்த சாமர்த்தியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சாமர்த்தியம் இல்லாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagathai சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.